இன்றைக்கி வந்து ராகி கூழ் தாங்க செய்ய போகிறேன். 3 கப் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. அது தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவு வந்து நல்லா புளிக்கணுங்க. நான் முன்ன நாள் நைட்டே நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. மறுநாள் பச்சரிசி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. முக்கால் பதம் வெந்ததும் அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க ராகி மாவை சேர்த்துக்கலாங்க. ராகி மாவு நல்லா புளிச்சிருக்கணுங்க. இந்த மாதிரி புளிச்சிருக்கணும். அப்போ தான் அந்த கூழ் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ வேக வச்சுருக்க அந்த அரிசியோடு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கணுங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தால் இந்த அளவுக்கு கட்டியாகிடும். இது வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு தொட்டு பார்த்திங்கன்னா கைக்கு சுத்தமாக ஒட்டாமல் வரணுங்க. பார்த்திங்கன்னா இப்போ கைக்கு நல்லா ஒட்டாமல் வந்திருக்குங்க. இதை அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாங்க. மறுநாள் தயிர் சேர்த்து கரைச்சி குடிச்சிங்கன்னா கூழ் தயாருங்க. நம்ம வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி.